Hi friends, welcome to our channel Madhu's collections. ரொம்ப ரொம்ப அழகான க்யூட்டான சாரீஸ் தான் பார்க்க போகிறோம். சிங்கிள் பீசஸ் மட்டும் இருக்கிறதுனால ஆஃபர் ப்ரைஸ்லையும் ப்ரொவைட் பண்ணுறோம். ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியுற வாட்ஸ்அப் நம்பரை காண்டாக்ட் பண்ணி. ஃபஸ்ட்டு சாரீ பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அழகான டபுள் சைடுமே உங்களுக்கு சேம் பார்டர் வந்துடும். அழகாக இருக்குது பாருங்கள். சாரீ கலர் ஆகட்டும் அந்த பார்டர் ஆகட்டுமே எல்லாமே அழகாக இருக்குது. பார்டரில் உங்களுக்கு அழகாக கட் ஒர்க் ஃபினிஷிங்கோட அந்த சுகன்சி கொடுத்துருக்காங்க பாருங்க, அந்த இலை மாதிரி, அதுவுமே அழகாக இருக்குது. அந்த பூ வந்து ஒயிட் கலரில் கொடுத்துருக்காங்க இல்லையா, அது வந்து எம்ப்ராய்டரி டிசைன். சாரிக்கு வரக்கூடிய கேட்லாக் வியூ இதுதான். ரன்னிங் பல்லு, பல்லுலுமே இந்த மாதிரி க்ளோஸ்டாக அழகாக வந்துடும். நெக்ஸ்ட் சாரிக்கு வரக்கூடிய ப்ளவுஸ் பார்த்துடலாம். ப்ளவுஸுமே நல்ல பெரிய ப்ளவுஸு, தாராளமாக நீங்கள் ஸ்டிச் பண்ணி வியர் பண்ணலாம். பெரிய ப்ளவுஸுங்க, அழகாக இருக்குது பாருங்கள். ப்ளவுஸ்லையுமே உங்களுக்கு ஃபுல்லாக பாடி பார்ட்டில் டிசைன் வந்துடும். ஸ்லீவுக்கும் நீங்கள் அழகாக வச்சு அந்த பார்டர் ஸ்டிச் பண்ணலாம். சேம் கலர்ன்றதுனால ஒரு டீசெண்டான லுக்கில் இருக்கும், ரொம்ப அழகாக இருக்கும். சாரியோடைய மெட்டீரியல் வந்து சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த சாரீ 850க்கு சேல் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ வந்து ஆஃபர் ப்ரைஸில் ஜஸ்ட் 799க்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
நெக்ஸ்ட் கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம் வாங்க. இதுவுமே சூப்பரான சாரீங்க, அவ்வளோ அழகாக இருக்கும் வியர் பண்ணும்போது. செலிப்ரிட்டி சாரீஸ் 920க்கு சேல் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ வந்து ஜஸ்ட் 850 மட்டும்தான், ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுத்துட்ருக்கோம். நான் சொன்ன இந்த ஆஃபர்ஸ் எல்லாம் நீங்கள் ரெண்டு சாரீ எடுக்கும் போது தான் இந்த ஆஃபர்ஸ் கிடைக்கும். சிங்கிள் சாரீ எடுக்கும் போது உங்களுக்கு இந்த ஆஃபர் கிடைக்காது. அதனால டபுள் சாரீ பர்ச்சேஸ் பண்ண, இந்த வீடியோவில் காட்டுற நீங்கள் எந்த சாரீ வேணாலும் பர்ச்சேஸ் பண்ணலாம். இல்லை ஆல்ரெடி நம்ம போட்டிருக்கிற வீடியோஸ்ல இருந்து கூட நீங்கள் பிக் பண்ணிக்கலாம், சரிங்களா? இது வந்து ரன்னிங் பல்லு, பல்லுலையுமே இந்த மாதிரி டிசைன் வந்துடும். பிளவுஸ் நல்ல ஒரு கிராண்டான பிளவுஸுங்க. பார்த்தீங்கன்னா இது ஸ்லீவுக்கு வந்துடும். அதே மாதிரி பேக் நெக்குக்கோ இல்லை ஃப்ரண்ட் நெக்குக்கோ இந்த நீங்கள் இதை வச்சு ஸ்டிச் பண்ணலாம். ஏதாவது ஒன் சைடு தான் இது வரும், சரிங்களா? நம்ம ஏற்கனவே க்ரீன் பார்த்தது வந்து டபுள் சைடுமே உங்களுக்கு ஒர்க் வந்துடும். இது வந்து one side, front and back எந்த சைடு வேணாலும் நீங்கள் விருப்பப்பட்ட இடத்துக்கு நீங்கள் வச்சு ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஸ்லீவுக்குமே அழகாக கொடுத்துருக்காங்க. ஃபுல் எம்ப்ராய்டரி, நல்ல ஒரு கிராண்டான லுக்கு. நெக்ஸ்ட் கலர் பார்த்தீங்கன்னா பிளாக் அண்ட் வயலட் ரெண்டு கலர்ஸ் மட்டும்தான் இருக்குது. உங்களுக்கு வேணுன்ற கலரை நீங்கள் டூ சாரீஸாக பர்ச்சேஸ் பண்ணும் போது மட்டும்தான் 850 ருபீஸ் வரும். சிங்கிள் சாரியாக பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா 920 தான். நீங்கள் 850 கொடுத்து நீங்கள் வாங்குற மாதிரி இருந்தாலும் ப்ளஸ் ஷிப்பிங் வரும், சரிங்களா? சூப்பரான ஆஃபர் ப்ரைஸில் ப்ரொவைட் பண்ணுறோம். ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியுற வாட்ஸ்அப் நம்பரை கான்டாக்ட் பண்ணி. லிமிட்டட் ஸ்டாக் மட்டும்தான் இருக்குது. அதனால் டக்கு டக்குன்னு சோல்ட் அவுட் ஆகிடும். இது வந்து நல்ல ஒரு பிளாக் கலர், டபுள் சைடுமே போத் சைடு உங்களுக்கு பார்ட்ரு, அதே மாதிரி பல்லுல க்ளோஸ்ட் ஆகி வந்துடும். ஒன் சைடு நீங்கள் ஓவர் அடிக்கவே தேவையில்லை. நம்ம இன்னைக்கு காட்டின எல்லா சாரீஸுமே. ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த கலெக்ஷன்ஸ் முடியுது. உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷன்ஸை ஃபாஸ்ட்டாக புக் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலுக்கு இப்போ தான் புதுசாக வந்திருக்கீங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடிய லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான கலெக்ஷன்ஸோட பார்க்குறேன். Thank you.